உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்துவாரில் உள்ள மான்சாதேவி கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழப்பு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்று நடைபெறும் ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்கிறார் பிரதமர் மோடி. தமிழகத்தில் பத்து ஆண்டுகளாக செயல்படுத்தப்படாமல் உள்ள தொடர்வண்டி திட்டங்களை செயல்படுத்த பிரதமருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். இந்தியா பாகிஸ்தான் மோதலை நிறுத்தியது போல தாய்லாந்து கம்போடியா போரை நிறுத்திவிட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பெருமிதம். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான அப்துல் கலாமின் கனவை நனவாக்குவதற்கு கடுமையாக உழைக்க அனைவரும் உறுதியேற்போம் என அன்புமணி சூளுரை. நோய்வாய்ப்பட்டு சிரமப்படும் தெருநாய்களை பதிவு செய்யப்பட்ட கால்நடை மருத்துவர்கள் மூலம் கருணை கொலை செய்ய தமிழக அரசு அனுமதி. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் நிலையில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு அறுபதாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. காசாவில் தலைவிரித்தாடும் உணவு பஞ்சத்திற்கு ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. போதிய தண்ணீர் கூட கிடைக்காமல் பாலஸ்தீன மக்கள் கடும் அவதி. இந்தியாவுக்கு எதிரான நான்காவது ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டியில் வலுவான நிலையில் இங்கிலாந்து. போட்டியை சமனில் முடிக்க இந்திய வீரர்கள் போராட்டம். நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.